உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமி சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் September மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். 15ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து 17ஆம் தேதி வரை இருக்கின்றார். 17ஆம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த 15 நாட்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். 17ஆம் தேதி வரைக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி 15ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். கும்பராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த September மாதத்துடைய ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு 7ஆம் இடத்திலே சூரிய பகவான் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். எப்படி 16ஆம் தேதி வரைக்கும். பொதுவாகவே 7ஆம் இடம் என்பது எல்லா ராசிக்கும் முக்கியமான இடம். ஏன்னா அங்கிருந்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கட்டங்கள் ஆரம்பிக்கின்றது. வாலிப வயதுக்கு மேலே நம்மளுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், நாம் எப்படி போய் எந்த இடத்துல அமரப்போகிறோம், வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோமா அப்படின்னு பார்க்குறதெல்லாம் 7ஆம் இடத்துல இருந்து தான் நமக்கு கிடைக்க போகுது. ஏன்னா நண்பர்கள் ஒரு நம்ம தாய் தந்தையருடைய அரவணைப்பிலிருந்து வெளியே போன பின்னாடி நமக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள், அதே மாதிரி கணவன் அல்லது மனைவி, இவங்க ரெண்டு பேரும் புதிதாக கிடைப்பார்கள். புதிய நண்பர்கள் வேலை வாய்ப்பின் மூலியமாக கிடைப்பார்கள். இதை வைத்து தான் நம்முடைய எதிர்கால வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகின்றது. அதனால் 7ஆம் இடம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இப்போ நான் சொன்னது எல்லாமே 7ஆம் இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த 7ஆம் இடம் நல்லா இருந்துட்டாலே சொந்த பந்தங்களும் நமக்கு உதவிக்கரம் நீட்டி நம்ம வாழ்க்கையில் கீழே போகும்போது தூக்கி விட்டுருவாங்க. பிறவி ஜாதகத்தில் நமக்கு அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா சின்ன வயசுலேருந்தே நீங்கள் படபடன்னு மேலே வந்துடுவீங்க. படித்து முடித்தோன்னே வேலை கிடச்சிரும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, ஏதாவது ஒரு வகையில் நட்பின் மூலியமாக நீங்கள் மேலே போயிடுவீங்க. அதேமாதிரி திருமண வயசு வந்துருச்சா நல்ல மனைவி நல்ல கணவன் கிடைப்பாங்க. நல்ல இல்லற வாழ்க்கை துணையோடு நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்து அப்படியே மேலே போயிடுவீங்க. மேலே போயிடுவீங்கன்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போவீங்கன்னு அர்த்தம். உடனே வேறு தப்பாக நினச்சிடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த 7ஆம் இடம் வலிமையடைந்து இருந்தால் நமக்கு சாதகம் இல்லாமல் பல காரியங்கள் நடக்கும், பல தடைகள் கிடைக்கும். திருமண வயதில் திருமணம் நடக்காது, வேலைவாய்ப்பு குறைவு வந்துடும். இதெல்லாம் இப்போ மைனஸ். ஆனால் ஜாதகத்தின்படி பிறவி ஜாதகத்தின்படி உங்களுக்கு எல்லாமே நடக்கும். ஆனால் கோச்சாரம்னு ஒன்று இருக்குது.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7ஆம் இடம் மிகுந்த வலிமை அடைஞ்சிருக்குது. 17ஆம் தேதி வரைக்கும் வெளியிலேருந்து ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. வாலிப பிள்ளைகளாக இருந்தால் திருமணத்திற்கான ஒரு நல்ல ஒரு பெண் உங்களை தேடி வருவார் அல்லது ஆண் தேடி வருவார். ஏன்னா பொதுவாகவே இந்த கும்பத்திற்கு ஒரு இல்லற வாழ்க்கை என்பது காதல் திருமணமாக அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா சனி பகவானுடைய வீடு, அதுவும் சனியும் அந்த 7ஆம் இடத்தை பார்த்து விட்டாலே 100% உங்களுக்கு காதல் திருமணம் தான். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் நல்ல வரன்கள் வந்து சேரும். இல்லை பெற்றோர்கள் பார்த்து மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பவர்களுக்கு இந்த 16ஆம் தேதி வரைக்குமே நல்ல வரன்களை பெற்றோர்கள் தேடி தருவார்கள். அதேமாதிரி புதிய நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 16ஆம் தேதிக்கு மேலே, 17ஆம் தேதிக்கு மேலே இன்னும் ஒரு அற்புதமான விஷயம் நடக்க இருக்கின்றது. என்னவென்றால், ஏழுக்குடையவன் 8ஆம் இடத்திற்கு சென்று அமர்ந்து விடுவார். 8ஆம் இடத்திலே புதன் எட்டுக்குடையவன் ஆட்சி உச்சம் அடைந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்க்க போகிறார். 8ஆம் இடம் என்பது பணபரஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். பொதுவாக எட்டுக்குடையவன் வலிமை அடைந்து விட்டாலே, 8ஆம் இடத்திலே வலிமை அடைந்தாலே ஆயுசு கெட்டி, ஏதாவது நோய்வாய்ப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருப்பவர்களுக்கெல்லாம் எப்படி அந்த நோய் காணாமல் போனது என்று மருத்துவர்கள் ஆச்சரியப்படும் வகையிலே அந்த அமைப்புகள் வந்துவிடும். நோய் தானாக போயிடும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஆயுசு கெட்டி, கடைசி உங்களுக்கு டைம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூட இன்னும் 20-30 வருஷம் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த டைம் மாற்றி கொடுத்துரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகள் நடக்கப் போகிறது இந்த 17ஆம் தேதிக்கு மேலே. இந்த பணபரஸ்தானம் என்று சொல்லுவோம் இல்லையா, ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இடம் அது. அங்கே இருந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறாங்க. அப்போ நிலுவையில் இருந்த தொகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக ஏதாவது ஒரு வகையிலே விற்று பணமாக உங்கள் கைக்கு வரப்போகிறது. அது உங்கள் குடும்பத்திற்கு கொடுத்து நீங்கள் சந்தோஷப்பட போகின்றீர்கள். அல்லது யாரிடமாவது உதவிகளை கேட்டு நீங்கள் பெற முடியாமல் இருந்தால் அதுவும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அல்லது உங்களுடைய பணி நிமித்தமாக உங்களுக்கு இருக்கின்ற இடத்திலேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே ஒரு செல்வாக்கு கிடைக்க வேண்டுமா, பதவி உயர்வு கிடைக்க வேண்டுமா, அதுவும் கிடைக்கப் போகின்றது. இப்படி புதிய விஷயங்கள் நடக்கப் போகின்றது 17ஆம் தேதிக்கு மேலே. 16ஆம் தேதி வரை உங்களுக்கு கேட்ட இடங்களிலெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் உதவி கிடைத்து வெற்றி பெறப்போகின்றீர்கள். நண்பர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். உங்களுடைய இல்லற துணையின் மூலியமாகவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும்.
அதே மாதிரி சொத்துக்கள் விற்று உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் மட்டும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பீங்க. ஏன்னா சனி வக்கரமாக இருக்கார் இல்லையா, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே இருக்கார் இல்லையா. அப்போ நமக்கு வந்து இந்த பதட்டம் நம்மளை விட்டு போகாது. சரியா? பதட்டத்தை குறைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் தானாக நடக்கும், நல்லதாக நடக்கும் என்ற ஒரு எண்ணத்தை மட்டும் உருவாக்கி கொள்ள வேண்டும். ராகுவும் அங்கே இருந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். உங்கள் லாபஸ்தானாதிபதி மற்றும் தனஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்கின்றார், ராசிநாதனை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உதவி கிடைக்காம போயிடும், எப்படி நீங்கள் ஜெயிக்காமல் போயிடுவீங்க இந்த கேள்வி வந்துடும் இல்லையா? அதனால் இந்த மாதம் என்பது நீங்கள் 100% வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மாதம். பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும். மாணவ மாணவிகள் கல்வியிலே உயர்ந்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சகோதர சகோதரிகள் முழுமையாக உங்களுக்கு ஒத்துழைப்பை தந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சொந்த பந்தங்கள், நட்பு உங்களுக்கு உதவிக்கரத்தை விரித்து காத்திருக்கின்றார்கள். நல்ல நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக உதவி செய்வார்கள். பயன்பெற்று நீங்கள் காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.